அடுத்து கடவுளின் மரணம், கருணை ரவியின் கட- கடவுளின் மரணம் கதைகள் பற்றின பார்வைக்கு முதலாவதாக நடிப்பு விமர்சனத்துறையில் தன்னை ஈடுபடுத்தி இருக்கும் தர்சன் அவர்கள் தன்னுடைய பார்வையை வைக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு சமூகத்திலும் கடவுள் அல்லது கடவுளின் மரணத்தின் பின் தான் வாழ்வு தொடர்பான கட்டமைக்கப்பட்ட அர்த்தங்கள் சிதைந்து தனி தனி மனித இருப்பு தொடர்பான அச்சங்கள் மீண்டு நேரெழுகின்றன. இதுவரை காலமும் வாழ்வை அர்த்தப்படுத்தி நம்பிக்கை ஊட்டிய கடவுளின் மாற்றத்தின் பின் மறைப்பின் பின் திசைகாட்டி இல்லா உலகத்தில் மனிதர்கள் அந்தரிக்கிறார்கள். ஒரு காலம் எல்லா அர்த்தத்தையும் ஒரு காலம் எல்லா அர்த்தத்தையும் கொடுத்து வாழ்வு திடீரென எந்த அர்த்தத்தையும் தர மறுக்கிறது. கடவுளுக்கு கொடுக்கப்பட்டவை எல்லாம் விடுதலைக்கான அர்ப்பணிப்பு என்ற அர்த்தத்தில் இருந்து கொடுக்கப்பட்டவை எடுக்கப்பட்டவை எல்லாம் பலியா விரயமா என்ற கேள்விகள் எழுகின்றன. ஒவ்வொரு சமூகமும் தனது கடவுளை கண்டடைகிறது. ஒடுக்குமுறையின் விலங்குகளை உடைத்தெறியும் வேட்கையை உணரும் சமூகம் ஒவ்வொன்றிலிருந்தும் கடவுள் உண்டாகிறது. தமக்கான விடுதலையை கண்டடைய ஈழத்தின் ஒடுக்குமுறைக்கு உள்ளான சமூகம் கண்டடைந்த கடவுளே ஈழ ஈழ விடுதலை போராட்டம். விடுதலை கனவுக்கு வித்திட்ட இந்த கடவுளை பெரும்பான்மையானோர் நம்பினார்கள். அது செல்லும் பாதைகளில் பின்தொடர்ந்தார்கள். கடவுளின் பாதையில் சாதனைகள் நடைபெற்றன, கொடுமைகள் நடைபெற்றன. ஆரம்பம் முதலே அவலங்கள் நிகழ்ந்தன. கடவுளின் அர்த்தமிழந்து அந்நியப்பட்டு பலரும் கடவுளின் செல்பாதை எங்கும் தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இவைகளெல்லாம் கண்டடைய போகும் விடுதலைக்கான அர்ப்பணிப்புகளாகவே அர்த்தப்படுத்தப்பட்டன அல்லது அர்த்தம் பெற்றன. கடவுளின் காவியவர்களிடம் பயமும் பக்தியும் இருந்தது. பக்தியுடனும் பயத்துடனும் பின்தொடரப்பட்ட கடவுள் பின்வந்த காலத்தில் தனது பிழைப்பிற்காகவே அடியார்களை நம்ப வேண்டிய காலம் வருகிறது. எப்படியாவது தப்பி பிழைத்து தீரவே வேண்டும் என்ற வேட்கை கடவுளை ஆட்கொள்கிறது. இந்த வேட்கையே அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்கிறது. இங்கேதான் கடவுளும் மனிதரும் இறுதியில் ஒன்றிணைகிறார்கள். கடவுளின் இருப்பும் மனிதரின் இருப்பும் ஒன்றையொன்று சார்ந்திருக்கிறது. ஒன்றில்லாமல் இன்னொன்றுக்கு அர்த்தமில்லை. இந்த தருணத்தில் தான் கடவுள் கடவுள் கொல்லப்படுகிறது அல்லது மரணிக்கிறது. வாழ்வில் அர்த்தமிழந்து திசை அறி திசை அறியாமல் அந்தரிக்கிறார்கள் மனிதர்கள். கருணை ரவியின் தொகுப்பின் முதற் கதையான கடவுளின் மரணமே இந்த அவலத்தை சொல்லி நிற்கிறது. இந்த கதையின் தலைப்பை தொகு தொகுப்புக்கு விட்டுவிருக்கிறார். கடவுளின் மரணம் வழங்கும் அர்த்தமிழந்த அர்த்தமிழந்த அந்தரிப்பு நிலையில் இருக்கும் இருந்துதான் மிகுதி கதைகளை கடவுளின் மரணம் வழங்கும் அர்த்தமிழந்த அந்தரிப்பு நிலையில் இருந்துதான் மிகுதி கதைகளை வாசிக்க உந்துகிறது தொகுப்பு. கதைகள் போராட்டத்துக்கான அர்ப்பணிப்புகளை அர்த்தப்பட்ட காலத்தை சொல்லுகின்றன. தக்கன எந்த காலத்திலும் தப்பியோடிய பாதைகளை புலப்படுத்தியிருக்கின்றன. எளியன சுரண்டப்பட்டு தனித்து விடப்பட்டிருக்கிற அவலங்களை சொல்லி நெருடுகின்றன. கற்பனாவாத இலட்சியவாதத்துடன் தொடங்கிய சமூகத்தின் பயணம் ஒன்று விடைகள் காணாமல் இருப்பியல்வாத கேள்விகளை கேட்டு நிற்கும் அவலத்தையே இந்த தொகுப்பு ஒட்டுமொத்தமாக முன்வைக்கிறது. சாத்தியமில்லை என்று கருதியவற்றை சாத்தியமாக்கும் உணர்வே உக்கிரவேகம் கொண்டு ஈழ விடுதலை போராட்டத்தின் ஆரம்பங்களில் எழுந்திருக்கிறது. இந்த உணர்வால் ஆட்கொள்ளப்பட்ட சமூகம் விடுதலையை கண்டடைந்து விட விட முடியும் என்ற நம்பிக்கையுடன் தனது வாழ்வை நகர்த்திச் செல்கிறது. இங்கு தனி மனிதரின் உணர்வை விட ஒரு சமூகத்தின் சமூகத்தை ஆட்கொண்டு கொண்டிருக்கும் எண்ணமே மேன்மையாக மதிக்கப்படுகிறது. இந்த எண்ண ஓட்டத்தில் காலத்தில் நிகழும் தனி மனித மரணங்கள், அவலங்கள் எல்லாம் விடுதலை பயணத்துக்கு தேவையான அர்ப்பணிப்புகளாக அர்த்தப்படுத்தப்படுகின்றன. சமூகத்தை ஆட்கொண்டிருக்கும் இந்த விடுதலை பயணத்தை பயணத்தை ஆட்கொண்டிருக்கும் சமூகத்தை ஆட்கொண்டிருக்கும் இந்த விடுதலை பண பயணத்தை முன்னகர்த்துவர்களாக கருதப்படுபவர்கள் மதிக்கப்படுகிறார்கள். அவர்களின் எதிர்மறையான வெளி எதிர்மறையாக வெளிப்படும் குணாம்சங்கள் பார்க்கப்படாது பார்க்க மறுக்கப்பட்டு அவர்களின் அர்ப்பணிப்புகள் கொண்டாடப்படுகிறது. தொகுப்பில் வரும் சாவலி, காலமுகம், சித்தி வந்தால், சிங்களத்தி, உயிர்நிழல் போன்ற கதைகளில் ஈழ விடுதலை போராட்டத்தின் கற்பனாவாத இலட்சிய தடங்களை பார்க்க முடிகிறது. உயிர்நிழல் என்ற கதையில் கற்பனாவாத இலட்சியத்தின் உணர்வு மிக துல்லியமாக தெரிகின்றது. மேற்கூறிய கதைகளில் பல இழப்புகள் மத்தியிலும் அர்த்தப்பட்ட வாழ்க்கை போரின் இறுதி இறுதி காலத்துக்கு வந்தவுடன் அர்த்தமிழந்து விடுகிறது அல்லது அர்த்தம் பெற மறுக்கிறது. ஒரு காலத்தில் கொண்டாடப்பட்ட போராளிகள் சந்தேகத்துடன் பார்க்கப்படுகிறார்கள். போராளிகளிலிருந்து போராட்டங்களிலிருந்து அந்நியப்படுகிறார்கள். போராட்டத்துக்கூடாக போராளிகள் கூடாக அர்த்தம் பெற்ற வாழ்க்கை அதே கோணத்தில் அர்த்தம் பெற மறுக்கிறது. மரணம் நிச்சயிக்கப்பட்ட வெளியில் எப்படியாவது நான் தப்பி பிழைத்தே ஆக வேண்டும் என்ற இருப்பு சார் உணர்வே மேலெழுகிறது. அதற்கு அவர்களுக்கு தெரிந்த எந்த வழியை வழியையும் பயன்படுத்தி ப பயன்படுத்த தயாராக இருக்கிறார்கள் மனிதர்கள். அறம் என்ற சொல்லே இந்த வழியில் பல தருணங்களில் அர்த்தமிழந்து விடுகிறது. கடவுளின் தர் கடவுளின் மரணம், பிரிகை, கப்பல் எப்ப வரும், புஷ்பன் புஷ்பனுக்கு இரண்டு பாடிகார்டு ஆகிய கதைகள் தனி தனி மனித இருப்பு சார் எத்தரிப்புகளை பதிவு செய்திருக்கின்றன. அவலங்களில் மரி மரணித்து போனவர்கள் தொடர்பான சுமையை இருப்பவர்களை சு சுமக்க வேண்டியிருக்கிறது. தாம் பிழை தாம் பிழைத்தோர் தாம் செய்த தவறுகளை தாம் செய்த தெரிவுகள் பற்றி யோசிக்க வேண்டியிருக்கிறது. மரணமே சூழ்ந்திருந்த வெளியில் தான் எப்படி தப்பித்தோம் போன்ற கேள்விகளை தப்பியவர்களை தனி மனிதராக எதிர்கொள்ள எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. போருக்கு பின்னாலான காலங்களில் வாழ்க்கையை அர்த்தப்படுத்த முயலும் முயற்சிகள் தோல்விகளில் முடிவடைவதை முள்ளிவாய்க்காலுக்கு முறைப்பாட்டு கடிதம், நாய்வழி, காணாமல் போன்றவர் போன்ற கதைகள் கூறி நிற்கின்றன. இந்த கதைகளில் பிரதான கதை மாந்தர்கள் பெண்கள் என்பது கவனிக்கப்பட வேண்டும். இதில் காணாமல் போனவர்கள் என்ற குரு என்ற குறுநாவலின் எல்லையை தொடும் கதையே இந்த தொகுப்பின் ஒட்டுமொத்த வெளிப்ப ஒட்டுமொத்தமாக வெளிப்படும் கருப்பொருட்டை கருப்பொருட்தளத்தில் இயங்குகிறது. அதாவது கற்பனைவாத இலட்சியத்துடன் தொடங்கி சமூகத்தி தொடங்கிய சமூகத்தின் பயணம் ஒன்று விடுதலையை காணாமல் இருப்பியல்வாத கேள்வியை கேட்டு நிற்கும் அவலம். கருணை ரவியின் கதையில் பாவிக்கப்பட்டிருக்கும் வட்டார மொழி, துல்லியமாக சித்தரிக்கப்படும் களமும் காலமும் பெரும்பாலான கதைகளில் வாழ்க்கையுடன் என்னை ஒன்றிணைக்க வருகின்றன. இங்கே வட்டார மொழி என்பதை நான் எடுத்து சொல்றதுக்கு விஷயம் வந்து வட்டார மொழியில வந்து தான் ஒரு சமூகத்தில் வந்து இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள், அதில் இருக்கிற ஹயராக்கி, அந்த இடுக்குகள் எல்லாம் கண்டடையலாம். அநேகமாக தற்போதைய காலகட்டத்தில் விமர்சிக்கப்படுற சுத்திகரிக்கப்பட்ட மொழி ஊடாக, முழுமையாக சுத்திக்க சுத்திகரிக்கப்படாத மொழி ஊடாக இந்த கதைகள் சொல்லி செல்லப்படுகின்றன. இதன் ஊடாக ஒரு சமூகத்தில் இருக்கின்ற அட அடுக்கு அடுக்குகளையும் அந்த சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளையும் இலகுவாக பார்த்துவிட முடிகிறது. இந்த தொகுப்பில் சொல்லப்பட்ட கதை குறித்தும் கற்பனாவா கதை குறித்தும் கற்பனாவாத இலட்சியத்தை முன்வைக்கும் கதைகள் குறித்தும் விமர்சனங்கள் முன்வைக்கலாம். ஆனால் ஒரு சமூகத்துடன் பயணித்த எழுத்தாளர் ஒருவரின் தடங்களையே இந்த கதைகளாய் என்னால் பார்க்க முடிகிறது. கதைகளின் தெரிவுகளில் ஒன்று தெரிவுகள் ஒன் தெரிவுகளாக ஒன்றும் ஒரு எழுத்தாளர் வாழ்ந்த காலம், சூழல், அவரை பாதிக்கப்பட்ட கருத்து போக்குகள் ஆகியவற்றினூடாகவே தெரிவாகிறது என்பதை நாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த தொகுப்பை அணுகுவது நன்றி. நன்றி.